சென்னையில மிச்சம் மீதி இருக்கிற வயல்வெளிகள்ல உள்ள இரவாடிகளை பார்க்கலாம்னு போயிருந்தோம். தேட ஆரம்பிச்ச உடனே நஞ்சில்லாத கொம்பேரி மூக்கன் பாம்பு தரிசனம் அளிச்சு ஆரம்பிச்சு வச்சுது. அதுக்கு அடுத்து உள்ள மரத்துலயும் வேற ஒரு கொம்பேரி மூக்கன் பாம்பு அதே உயரத்துல படுத்து ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தது. அதுக்கு அடுத்து ஒரு 2 மரம் தாண்டி இருந்த மரத்துலயும் ஒரு கொம்பேரி மூக்கன் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தது. அதுக்கும் அடுத்ததா இன்னொரு கொம்பேரி மூக்கன் பாம்பு செடிகளுக்கு மேல 4 அடி உயரத்துல படுத்திருந்தது. வரிசையா அடுத்தடுத்து 4 கொம்பேரி மூக்கன் பாம்புகளை பார்த்தனால ஒரே மனமகிழ்ச்சி ஆயிருச்சு. ஒரே செடிகள்ல உள்ள இலைகள்ல 3 வெந்தயவரியன் பட்டாம்பூச்சிகள் ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தது. புதர் செடிகளுக்குள்ள இந்த நீண்ட தாடை சிலந்தியும் நிறைய பார்க்க முடிஞ்சது. இந்த வகை கும்புடு பூச்சியோட குட்டிகள் பார்க்கறதுக்கு எறும்பு மாதிரியே தோற்றத்துல இருக்கிறதுனால எறும்பு கும்புடு பூச்சின்னு இதுங்களுக்கு பெயர் வச்சிருக்காங்க. இந்த இலைக்கு மேல இருக்கிற புழு தான் கறிவேப்பிலை அழகி பட்டாம்பூச்சியோட புழு பருவம். நல்லா இலைகளை சாப்பிட்டு வளர்ந்து முழு வளர்ச்சி அடைந்த பிறகு இந்த மாதிரி மாறிடும். இயற்கையோட படைப்புகள் ஒவ்வொன்றுமே இந்த மாதிரி தான். பார்க்கறதுக்கே எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. இந்த புதர்களுக்குள்ள இருந்த மிளகரணை செடியவும் இந்த புழுக்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. நாவாய் வண்டு ஒன்றும் இலைகளுக்கு மேல நடந்து போய்கிட்டு இருந்தது. இந்த இலைகள்ல இருக்கிற ஓட்டைகளுக்கெல்லாம் காரணம் வேற யாரும் இல்ல, கீழே இருக்கான் பாருங்க இந்த நீள்மூஞ்சி வண்டு தான். செடிக்கு மேல பழுப்பு நிற வெட்டிக்கிளி ஒன்று நின்னுகிட்டு இருந்தது. அதுக்கு மேல இருந்த இலையில பச்சை வேட்டைக்கார சிலந்தி ஒன்று தலைகீழ நின்னுகிட்டு இருந்தது. ஒரு சில வகை குளவிகள்லாம் இரவு நேரங்கள்ல இந்த மாதிரி தான் இலைக்கு மேல தூங்கும். வேட்டைக்கார சிலந்திகள்ல இதுவும் ஒரு வகை. பார்க்கறதுக்கே அட்டகாசமான தோற்றத்துல இருந்தது. இந்த வகை கரப்பாம்பூச்சி பார்க்கறதுக்கே வித்தியாசமா இருந்தது. காட்டாமணக்கு செடிக்கு மேலையும் முட்கால் சிலந்தி ஒன்று இருந்தது. இதுதான் நம்ம தமிழ்நாட்டோட மாநில மலரான செங்காந்தல் மலர். பழுப்பு, கருப்பு மற்றும் வெள்ளை நிற புள்ளிகள் கலந்த இந்த வண்டோட பெயர் தான் பூச்சக்கர வண்டு. இங்க மின்மினி பூச்சிகளையும் கொஞ்சம் பார்க்க முடிஞ்சது. இந்த அந்து பூச்சி ஒன்றும் இலைக்கு மேல அமர்ந்திருந்தது. புதர் செடிகளுக்கு மேல இந்த வெள்ளை நிற பூக்களுடைய முல்லை கொடியும் பூத்திருந்தது. இந்த பூக்களை நல்லா உற்று கவனிச்சு பார்த்தப்பதான் அதுக்கு மேல இருந்த வெள்ளை நிற நண்டு சிலந்தி ஒன்றும் பூவோட பூவா ஒன்றி போய் ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தது தெரிஞ்சது. இந்த வகை சிலந்திகள் பகல் நேரங்கள்ல தான் சுறுசுறுப்பா இயங்கும். இன்னொரு பச்சை வேட்டைக்கார சிலந்தியும் இருந்தது. ஆனா பாக்குறதுக்கு கொஞ்சம் பழுப்பு நிறம் கலந்த மாதிரி இருந்தது. அதுக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே இன்னொன்னு நல்ல பச்சை நிறத்துல இருந்தது. இதுவும் நெசவு சிலந்திகள்ல வரக்கூடிய ஒரு வகை சிலந்தி இனம். அவரை வெள்ளையன் பட்டாம்பூச்சி ஒண்ணு செடிக்கு மேல உறங்கிட்டு இருந்தது. பக்கத்துல இருந்த புட்கள்ல இந்த புல் குறுக்கு சிலந்தியும் முதல் முறையா நான் பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. தாளம்பூ செடிகளும் நிறைய பார்க்க முடிஞ்சது. இதுல பூநாகம் இருக்கும்னு ஒரு பொய்யான வதந்தியும் பரப்புவாங்க. உண்மையிலேயே அப்படி ஒரு பாம்பே கிடையாது. மரத்தவளை ஒன்றும் பூச்சிகளை பிடிச்சு சாப்பிடுறதுக்காக முட்குச்சிக்கு மேல நிம்மதியா அமர்ந்திருந்தது. இதோட தொடர்ச்சியை அடுத்த காணொலியா பதிவிட்டிருக்கேன்.